ஓட்டு வந்தாரையா, தயவுசெய்து தேடிட்டு வாங்கய்யா. ஓட்டு வந்தாரையா, தயவுசெய்து தேடிட்டு வாங்க. 208 கிட்டம்பட்டி, ஓ ஓ தனியா தட்டுங்களா ஏமா.
அடுத்த மாடு ரெடி பண்ணு. திவ்யா குரூப்ஸ் எட்டு விடு. கெட்டம்பட்டி ஓம் சக்தி காளை திவ்யா குரூப்ஸ். அடுத்த மாடு ரெடி பண்ணி எடுத்துவா. அடுத்த மாடு ரெடியா வச்சுக்கோ. அடுத்த மாடு தயாரில் வச்சுக்கோ. இந்த மாடை விடு. 208 விடு. கெட்டம்பட்டி ஓம் சக்தி, ஓம் சக்தி திவ்யா குரூப்ஸ் தட்டி விடு.
மாத்திரவா 208 காலை கெட்டம்பட்டி ஓம் சக்தி, ஓம் சக்தி புல்லா லெப்ட் வரா. திவ்யா குரூப்ஸ், திவ்யா குரூப்ஸ் புல்லா லெப்ட் வரா, லெப்ட் வரா. ஆஹா, left, left sir, ஏ கயிறு sir, left, left,
left, left, left, left, left. அமர்ண வரா, அட்டகாசமா வரா. கிட்டம்பட்டி ஓம் சக்தி, ஓம் சக்தி ஆதிபராசக்தி. Left, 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 left. அமர்ண வரா, அட்டகாசமா வரா. கிட்டம்பட்டி ஓம் சக்தி, ஓம் சக்தி ஆதிபராசக்தி. Left, left, left. 10 second 9 point, 10 second 9 point. King DPT history Tirupattur வரலாறு.
அப்பா, அத்தியானருக்கு பெருமை சேர்க்கும் மகள் சாப்பன் சுத்தி முதல் காலை 272ஆம் நம்பர் காலை திருப்பத்தூர் சந்தன ராஜா, சந்தன ராஜா புள்ள லெப்ட் வரும். நான் புள்ள லெப்ட்னா புள்ள லெப்ட். ஜாக்பாட் சுத்தின் முதல் காலை திருப்பத்தூர் வரலாறு பெருசு சந்தன ராஜா, சந்தன ராஜா. இந்த ஜாக்பாட் சுத்திற்கு முதல் பரிசை வழங்கும் நாயாபுரம் சார் வாழ்த்துக்கள் தருவான். Left sir.
Left, left, சென்ற, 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 சென்ற. அமர்ண வரா. ஜாக்பாட் சுத்து, ஜாக்பாட் சுத்து. அட்டகாசமா வரா. திருப்பத்தூர் வரலாறு. சென்ற, சென்ற, சென்ற. அமர்ண வரா. ஜாக்பாட் சுத்து, ஜாக்பாட் சுத்து. அட்டகாசமா வரா. திருப்பத்தூர் வரலாறு.
வெள்ளன் ராஜா ஜாக்பாட் சுற்றில் இரண்டாவது காலையாக வரக்கூடிய காலை 82, 82.
நான் 82 மாடு தருவா. மாடு தேடி வில்லன் ராஜா மாடு தருவா. மாடு நான் கடைசி நேரத்தை டிஜிட்டல் ஆட்டோண்ணா. அந்த கடைசி நேரம் டிஜிட்டல் ஃபால்ட் யாருன்னு கரெக்ட் ஜாக்பாட் சுத்துறா. 82 மாடு தருவா. வேலுநாயர் வில்லன் ராஜா.
Right, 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 right. அபர்வ போடா. வேறு வில்லன் ராஜா, வில்லன் ராஜா, அட்டகாசமா போடா. பாரக்கிற ரைட். ரைட், ரைட். அபர்வ போடா. வேறு நகர் வில்லன் ராஜா, வில்லன் ராஜா, அட்டகாசமா போடா. பாரக்கிற ரைட். 11 செகண்ட் 02. உள்ள ரைட். போட்டி சுற்றுக்கு உள்ள மட்டும் உள்ள வெள்ளம் உள்ள ரைட். தட்டி விடு, தட்டி விடு, ரைட்.
நான் கொல்லம்பட்டி வில்லாதிர மாடுறா. மாடு, மாடு, மாடு தருவா. 142 கொல்லம்பட்டி வில்லாதிர மாடுறா. மாடு நான் டைம் என்ன தெரியும் கான்டாக்ட் பண்ணி மாடுறா. மாடு மாடுறா. கொல்லம்பட்டி வில்லாதி வில்லன் மாடு மாடு ஜாக்பாட் சுத்துறா. மூணாவது மாடு ஏன் மாடுறா மாடு. நான் பின்னாடி 4 5 அடுத்த ரெண்டு மாடு வேகமா ரெடி பண்ணி தருவா. அடுத்த ரெண்டு மாடு ரெடி பண்ணி தருவா. அடுத்த ரெண்டு மாடு ரெடி பண்ணிக்கோ பண்ணிடுவா. நான் ரைட் நான் தட்டி விடு. உள்ள மட்டும் வில்லாத மாடுறா மாடுறா மாடு. நான் மாடுனா right, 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 right.
Right, right, right. கொல்லம்பட்டு வில்லாது வில்லன் சாப்பா சாப்பா சுட்டு எட்டு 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 சந்திரை கொல்லம்பட்டு வில்லாது வில்லன் சாப்பா சுட்டு 11 செகண்ட். ரைட், கொல்லம்பட்டு வில்லாது வில்லன் சாப்பா சாப்பா சுட்டு எட்டு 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 சந்திரை கொல்லம்பட்டு வில்லாது வில்லன் சாப்பா சுட்டு 11 செகண்ட் 62 5 11 செகண்ட்.
கொண்டு வருவா கொண்டு அண்ணாச்சி.
லாஸ்ட் மாடு மேலுமலை bypass, bypass this is Saravanan. Last மாடு புள்ள left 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 Melumalai bypass, bypass விஜயுடைய மாடு லாஸ்ட் மாடு ஜாக்பாட் சுட்டின் கடைசி மாடு. தட்டி விடுதலைவா மேலுமலை பைபாஸ்.
நான் வாரேன்னா விஜய் நண்பா மாடு தருவான். 142 மேல்மலை பைபாஸ், மேல்மலை பைபாஸ். கடைசி கடைசி மாடுனா ஜாக்பாட் சட்டின் கடைசி எருது. இது போனா ரிசல்ட் தெரிஞ்சிடும். இந்த மாடு போனா ரிசல்ட் தெரிஞ்சிடும். யாரு ஃபர்ஸ்ட் யாரு செகண்ட் தெரிஞ்சிடும். ஆஹா, லெப்ட் லெப்ட்
left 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 சென்று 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 மேலுமலை பைபாஸ், மேலுமலை பைபாஸ். அங்கே ரைட் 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 மேலுமலை பைபாஸ். 64.